நம்ம இப்போ பார்க்குறது வந்து சாரீ கலெக்ஷன் தான். ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 5.5 மீட்ரு சாரீ இது. இது வந்து பியூர் வாயில் காட்டன் சாரீ. நல்ல ஒரு dark ash colour, pink colour border, without blouse தான், ப்ளவுஸ் வராது. 5.5 மீட்ரு சாரீ இது, வாயில் காட்டன். இப்போ வந்து நம்ம சம்மருக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த சாரியோட விலை பார்த்திங்கன்னா 500 ரூபா. இப்போ நம்ம ஆஃபரில் வந்து ரெண்டு சாரீ 750 ரூபாய்க்கு போட்டிருக்கோம், 750 ருபீஸ். இது அடுத்த கலர் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் பிளாக் கலர். பிளாக்லேயே வந்து யானை கருப்பும் இருக்கும், நல்ல டார்க் கருப்பும் இருக்கும். இது வந்து நல்ல டார்க் கருப்பு கலர். இதில் வந்து கிளிப்பச்சை கலரும் ஆரஞ்சு கலரும் சேர்ந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு. இது வந்து சேலையோட முந்தி, நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் தான் இது. உங்களுக்கு இந்த வெயிலுக்கெல்லாம் இந்த சாரீ வந்து நம்ம வாயில் சேலை வந்து கட்டுறதுக்குமே சூப்பராக இருக்கும். பூனம் சாரியை விட ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி வாயில் புடவை வந்து கட்டினோம்னா ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு அது ஸ்கின்னுக்குமே நல்லதான். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட முந்தி பார்த்திங்கன்னா சாரி உடஞ்சிருச்சு, சரியாக காட்ட முடியலை. இது வந்து அடுத்த சேலை, sky blue colour, purple colour border. இதில் நல்ல பிங்க் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் டிசைன் வந்திருக்கு. இதுவுமே 5.5 மீட்ரு சாரீ தான், வித்தவுட் ப்ளவுஸு, ப்ளவுஸ் கிடையாது, சேலை மட்டும்தான் வரும். லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது, கம்மியான கலர்ஸ் தான் இருக்குது. நான் சாம்பிளுக்கு இந்த மாதிரி கலர் காமிச்சிருக்கேன். இது வந்து சேலையோட முந்தி. முந்தியில் வந்து மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் அதிகமாக வந்திருக்கு. இது இன்னொரு டிசைனும் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் சாரியாக இருக்குது. உங்களுக்கு முந்தி வந்து டபுள் சர்க்கிள் மாதிரி வந்திருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. பர்பிள் கலரில் நம்ம ஃபுல் வாயில் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ வெயிலுக்கு வந்து நல்லாயிருக்கும் வாயில் காட்டன் சாரீ. பிடிச்சவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது.